நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தளத்தில் சரியாக ஒரு 4 வருடங்களாக மலர் அறிவு இல்லாட்டி மலர் தீர்வு, டாக்டர் பேட்சோடைய மலருடைய தீர்வை பற்றி நிறைய பதிவுகளை போட்டுருவோம். அதை மிக முக்கியமாக நம்ம ஒவ்வொன்றும் பிரித்து போடுறோம். அதாவது அனுபவம், அனுபவ புரிதல்னு சொல்லிட்டு புரிதல் பதிவு, அப்புறம் விளக்கப்பதிவு, அதுக்கப்புறம் காம்பினேஷன்ஸ் போன்றதெல்லாம். டாக்டர் பேட்ச் தான் வாழும் காலத்திலே மிக அதிகமாக தன்னுடைய மலர் தீர்வுகள் பரவி இருப்பதை பார்த்துவிட்டு தான் அவர் இறந்தார். அவரே கூட நிறைய நேரத்தில் என்ன சொல்லியிருக்காரு, நான் விளக்கிய விஷயங்களை என்னுடைய மக்கள், சாதாரண மக்கள், எளிய மக்கள், எந்த விதமான மருத்துவ பின்புலமும் இல்லாத மக்கள் மிக நுட்பமாக அதை கையாண்டு மிகப்பெரிய தீர்வுகளை தந்திருக்கிறார்கள்ன்ற ஒரு விஷயத்தை ஒரு நிறைவோடு தன்னுடைய வாழ்வின் பயணத்தை நிறைவு செய்தார். அதுபோல் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு 4 வருஷத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம இதில் பரிமாற்றம், பகிர்தல் போன்ற விஷயங்கள் இந்த தளத்தின் வாயிலாக நம்ம செஞ்சதன் விளைவாக நிறைய நண்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த மலர் அறிவையோ இல்லை மலர் தீர்வையோ எப்படி எடுத்திருக்காங்கன்னா, தன் வாழ்க்கையின் மாற்றத்துக்கு ஆதாரமாக இல்லாட்டி ஒரு உதவியாக எடுத்திருக்கிறாங்க. நம்ம இதை தீர்க்கிறதுக்கான தீர்வு முறையை நாம் கன்சல்டேஷனோ இல்லாட்டி ஒரு விஷயமோ நம்ம பண்ணாதன் காரணமாக அதை அறிவாகவும் ஞானமாகவும் கொடுத்ததன் விளைவாக ஒவ்வொருத்தரும் தாங்களே கற்றுக்கொண்டு தங்களுடைய பிரச்சனையை நம்ம தன் சவால்களை தீர்த்திருக்கிறாங்க. அது மிக அதிகமாக நம்முடைய தளத்தில் நடந்து கொண்டே வருகிறது. அதன் ஒரு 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 தகவல் இன்றைக்கி எனக்கு ஒரு மாலை வேளையில் ஒரு ஃபோன் வந்துச்சு. அவங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பேசுவாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி பேசும்போது அவங்க யார் அப்படின்னா, வேலூரில் சிஎம்சி மருத்துவமனையில், அதாவது கிராமங்களில் பணி செய்யக்கூடிய செவிலியர்கள், அதாவது நர்சஸை ட்ரெயின் பண்ணுற ஒரு ட்ரெயினர். அவங்க பல ஆயிரக்கணக்கான நர்ஸஸை ட்ரெயின் பண்ணி அவங்க வந்து வேலூர் முழுவதுமாக இருக்கக்கூடிய அந்த கிராமங்களில் அதில் இருக்கிற இடத்தெல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு முதல்ல ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை தொடர்பு கொண்டாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க சர்ச் பண்ணதன் விளைவாக அந்த ரெமெடி அவங்களுக்கு கிடச்சிது. அவங்க எனக்கு முதல்ல சொன்ன தகவல், 3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன தகவல்னா, மலர் தீர்வுகள் நீங்கள் சொல்ல விதத்தில் மிகவும் வித்தியாசமாக இருக்குது, நான் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், அவங்கெல்லாம் ஒரு நோக்கத்தோடு பண்ணுறாங்க, நீங்கள் உண்மையை சொல்லணுன்றத சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு, இந்த மலர் தீர்வு இல்லைன்னா நான் எப்பயோ நான் வந்து வேறு விதமான வாழ்க்கை எனக்கு வந்து அமைஞ்சிருக்கும், நான் வந்து பெரிய நெருக்கடிக்கு ஆளாயிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏறக்குறைய என்னுடைய உயிரையே மாய்த்து கொள்வேன்ற அளவில் வந்து பேசினாங்க அவங்க முதல்ல. அப்புறம் அவங்களுடைய பெண்ணை பற்றி சொல்லும் போது, எங்களோட பெண்ணுக்கு வந்து அவங்க டாக்டர் எக்ஸாமில் OET எக்ஸாம்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், நர்ஸு அவங்கெல்லாம் வந்து ஃபாரினில் போய் ப்ராக்டிஸ் பண்ணால் OET exam, occupational English test அப்படின்னு ஒன்று எழுதணும். அதை வந்து பல நேரங்களில் அவங்க பொண்ணு வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட ரெமெடி கேட்கும் போது நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கன்னொடனே அவங்க ரெமெடி கொடுத்துட்டு, அதாவது அவங்களுக்கு அவர்களுக்கு தெரியாமல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்க தெரிஞ்சே வாங்கிட்டு போயிட்டு அவங்க பாஸ் பண்ணிவிட்டு 2 வருஷம் அது அந்த ஆக்குபேஷனல் இங்கிலீஷ் டெஸ்ட்டு 2 வருஷம் தான் வேலிட். அந்த 2 வருஷத்தில் வெயிட் பண்ணியிருக்கும் போது அவங்களுக்கு நியூசிலாந்தில் மேல் படிப்புக்கான வாய்ப்பு கிடச்சிது. நியூசிலாந்தில் போய் படித்தவங்க பார்த்தீங்கன்னா 36 பேர் வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் இருக்கிற ஆட்கள். அதில் கிட்ட இவங்க ரெமெடி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அவங்களுடைய மகளுக்கு. அதை தொடர்ச்சியாக அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நல்ல அங்கே போயும் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, திருப்பி OET test, அதுலேயும் பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த டெஸ்ட்டோடைய வேலிடிட்டியும் இருந்தது. அதுக்கப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு எக்ஸாம்லேயும் நல்லா பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் போன 36 பேரில் மற்றவங்க எல்லாரும் வந்து அவங்கவுங்க நாட்டுக்கு போயிட்டாங்க, இவங்களுக்கு மட்டும்தான் வேலை கிடச்சிது. அவங்க சொல்கிறாங்க, அந்த மலர்களால் தான் வந்து அவங்களுக்கு வேலை கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு வீட்டில் தங்கியிருந்தாங்க. அவங்க அந்த இடத்துல ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருந்தது. அதனால் நான் ரெமெடியை மாற்றி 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 ஒரு காலகட்டத்தில் கொடுத்தேன். இப்போ என்னன்னா நியூசிலாந்தில் ஒரு அதாவது கிவிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டு மக்கள் வீட்டிலே ஒருத்தவங்களோட வீட்டிலே தங்கியிருக்கிறாங்க. அவங்க வீடு கொடுத்துருக்காங்களாம். அதில் அவங்க இவங்க சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால இவங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் வாங்கி கொடுக்குறது, இவங்க சமைச்சு அவங்களுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க 6 நிமிஷம் ட்ராவலு 10 நிமிஷம் ட்ராவலோ வந்து அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் அந்த இடத்துக்கு வந்து போகிறதுக்கு அவங்களே எடுத்துன்னு போய் விட்டுட்டு வராங்க, விட்டுட்டு கூப்பிட்டுட்டு வராங்க. இதெல்லாம் வந்து சாத்தியம் வந்து மலர்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போது இங்கே இருக்கிறத விட வேலை வந்து அங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான சில தகவல்களை சொன்னாங்க. நான் வந்து நிறைய நெருக்கடிகள் எனக்கு வந்து இருந்தது, அதெல்லாம் வந்து நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். ஆனால் ஒரு தெளிவான மனநிலையில் எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்தபடி தான் பேசணும்னு சொல்லிட்டு நான் தொடர்ச்சியாக ரெமெடி எடுத்துகிட்டே வந்தேன். அப்போது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பிப்ரவரி மாதத்துலேருந்து மார்ச் ஏப்ரல் 10 வரைக்குமே மிகப்பெரிய டிப்ரெஷனுக்கு ஆளாயிட்டேன். ஏறக்குறைய நான் வந்து பல நேரங்களில் நம்ம இருக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணேன். அப்போ எனக்கு ஒருத்தர் வேறு ஒரு ரெமெடி சஜஸ்ட் பண்ணாங்க, ஜென்ஷன் ஒரு ரெமெடி சஜஸ்ட் பண்ணாங்க. அதை வந்து சாப்பிடும் போது இன்னும் அதிகமாக தான் ஆயிடுச்சு டிப்ரெஷனு. அப்புறம் என்ன கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து மிக அதிகமாக ஒரு தற்கொலை எண்ணங்கள்லாம் வந்து எந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கணுன்ற நிலைக்கு நான் போயிட்டேன். அப்போது ஒரு நாள் திடீர்னு வந்து நான் படுத்துட்டு இருக்கும்போது எனக்கு ரெட் செஸ்னட் எடுத்தால் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. திடீர்னு நான் ஒரு ரெட் செஸ்னட் எடுத்த ஒரே டோஸில் என்னோடய மனநிலை முற்றிலும் மாறிடுச்சு. அடுத்த நாள் காலையில் எங்கள் ஹஸ்பண்ட் என்னை வந்து கேட்குறாரு, நீ என்ன ஒரு மாதிரி யோசனை பண்ணிகிட்டே இருப்ப, இப்போ தெளிவாக இருக்கிறியே அப்படின்னும் போது தான் எனக்கு தோணுச்சு, இது வரைக்கும் நாம் நம்முடைய குழந்தையை பற்றிய, என்னுடைய குழந்தையை பற்றிய பிரச்சனைகளை பற்றி ரொம்ப டீல் பண்ணி டீல் பண்ணி டீல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக என்னுடைய குழந்தைகளை பற்றியே டீல் பண்ணி அதனுடைய தாக்கத்தின் காரணமாக எனக்கு மிகப்பெரிய டிப்ரெஷன் ஆகிடுச்சு. அப்போ தான் கண்டுபிடிச்சேன், எங்கள் குழந்தைங்களால தான் நான் அதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறதுனால தான் இது வந்துச்சு. அப்போது ரெட் செஸ்னட் போட்டோடனே அடுத்த நிமிஷம் எனக்கு வந்து அந்த எண்ணங்கள், அந்த டிப்ரெஷன் எதுவுமே இல்லை. மிக கவனமாக நீங்கள் இங்கே கவனிக்கணும். குழந்தைகள் காரணமாக ஏற்படக்கூடிய அதிகப்படியான டிப்ரெஷன் இருக்கும் பொழுது, அதிகப்படியான சிந்தனைகள் இருக்கும்போது நமக்கு அந்த செரிப்ளமோ ஜென்ஷனோ வேலை செய்யலை. இது நீங்கள் ஒரு மனநிலை, பதட்டமான மனநிலையோ ஒருங்கிணைத்தில் இல்லாத மனநிலையோ இருக்கும் பொழுது அதுக்கு காரணியாக இருக்கக்கூடிய ஆட்களை பாருங்கள். மிக மிக முக்கியம். அவங்க சொன்னது ரொம்ப நேரம் பேசினாங்க என்கிட்ட. அதில் அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, ரெட் செஸ்னட் முடிஞ்சோடனே அந்த ரெட் செஸ்னட் என்ன பண்ணியிருக்குன்னா, வழிகாட்டுதலில் மஸ்டர்ட் எடுக்க சொல்லியிருக்கு. அந்த ரெட் செஸ்னட்டுக்கும் மஸ்டர்டுக்கும் நடுவில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் திருப்பி ரீவைண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. எல்லா வீடியோஸையும் நம்ம பேசுனது எல்லா வீடியோஸும் பார்க்கும்போது அவங்களுக்கு மிக தெளிவாக தெரிஞ்சிட்டு இருக்குது, நமக்கு ரெட் செஸ்னட் தான் தேவை அப்படின்னு. அப்புறம் மஸ்டர்ட் எடுத்த உடனே என்ன ஆயிருக்குன்னா, அவங்களுக்கு இன்னும் இவங்களுக்கு என்ன ஆயிருக்கு, இந்த காலகட்டத்தில் பொண்ணோட பிரச்சனை, பெரிய பொண்ணோட பிரச்சனை, பெண்ணுடைய வாழ்க்கை பிரச்சனை, பெண்ணுடைய வேலை பிரச்சனை, திடீர்னு வீட்டில் வந்து ஏதோ கட்டட பிரச்சனைகள் ஆகிட்டு, கட்டடத்தில் ஒழுகுதல் போதெல்லாம் ஆயிருக்கு. அப்போ ஒழுகுதல் ஆனோடனே அதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை இடிச்சிட்டு பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு டஸ்ட்டு இதெல்லாம் ஏற்படுமோ அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க இந்த red chested mustard water violet போட்டோடனே முற்றிலும் வந்து அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு. அவங்க சொன்னாங்க, ஒரே ஒரு தாட்டு கூட எனக்கு அதுக்கப்புறம் எழலை. திரும்ப திரும்ப யார் எனக்கு தகவல் சொன்னாலும், யார் வந்து எதிர்மறையான விஷயங்கள் சொன்னாலும் அவங்களுக்கு எனக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலைன்னு சொல்லிட்டு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, 26 வருஷத்துக்கு முன்னாடி யார் இந்த வீடு கட்டி கொடுத்தாங்களோ அவரே தான் மேஸ்திரியாக வச்சுருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணாராம், நேராக வந்து எனக்கு உடம்பு முடியல, நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனாராம். சொல்லிட்டு போனாராம். இல்லை இல்லை உட்காரு, நான் வந்து உனக்கு ஜபம் பண்ணிட்டு தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்து ஜபம் பண்ணி தண்ணி கொடுத்துட்டு அப்புறம் இரு டீ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டீயில் வந்து அவருக்கு ஹார்ன்பீமும் ஆலிவும் போட்டு கொடுத்துருக்காங்க. நீ வேணா பாரு, நீ ஜபம் பண்ணி தண்ணி கொடுத்துருக்கேன், டீ சாப்பிட்டோன்னே நீ வந்து வந்ததை விட நல்லா மகிழ்ச்சியாக போவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் கொடுத்தவொடனே என்ன பண்ணால் டக்குன்னு அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு சுறுசுறுப்பு ஏற்பட்டிருக்கு. நிஜமாகவே வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்லிட்டு நேராக போயிருக்காரு. போயிட்டு வண்டியில் இருக்க தண்ணி எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த டீயை நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், இதில் நல்லா இருக்குது, கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், தண்ணியில் ஊற்றிக்கிறேன்னு. இவங்க என்னென்னா குடு குடுன்னு சொல்லிட்டு டீயை நான் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியும் ஜப தண்ணியும் டீயும் அந்த தண்ணியில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் ஹார்ன்பீமும் ஆலியும் போட்டு கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து நீ வந்து உடனே குடிச்சிடாத, கொஞ்சம் கொஞ்சமாக குடி அப்படின்னோடனே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதை குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குடிக்க ஆரம்பிச்சோடனே அவங்க இயல்பாகவே அவருக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு அவர் எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டுருக்காரு, வீட்டு வேலையும் உட்பட. அவங்க சொன்ன தகவல் என்னென்னா, அதாவது தண்ணியே ஃபாரினில் இருக்கக்கூடிய நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய என்னோடய பொண்ணுக்கு மருந்தே இல்லாத பொழுதும் நான் வந்து குறைந்த போதும் இல்லாத போது தண்ணியில் ஊதி அந்த பெயரை சொல்லி நீ சாப்பிட ஆரம்பி உனக்கு நல்லது நடக்கணுன்னே எங்கேருந்தோ ஒரு வந்து ஒருத்தர் வீட்டுக்கு வாடகை கொடுத்து அவங்க காரும் கூட்டுன்னு போயிட்டு விடுற அளவுக்கு கண்டிஷன் இருக்குது. இவங்க கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் அவர் ஒரு அந்த அந்த சிஎம்சி மருத்துவமனையில் வேலை செஞ்சு பல்வேறு விஷய அனுபவத்தை பெற்றவங்க. வித்தியாசம் 40 ஆண்டுகள்லாம் நீங்கள் பார்த்துங்க. அவங்க சொன்ன தகவல் என்னென்னா, எனக்கு நான் 40 ஆண்டுகளாக வேலை செய்த இடத்தை விட, இடத்துல கிடைத்த பலனை விட இது கிடைச்ச பலன் வந்து மிக மிக அதிகம். அவங்க பல நேரங்களில் சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அவங்க இதை நீங்கள் சொல்லணும், உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் அந்த விஷயத்தை வந்து கடத்தி எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு சொல்லுவீங்க, அவங்களுக்கு பயனாக இருக்கும். நான் கேட்டேன், இதை போடலாமா அப்படின்னு. நீங்கள் போடுங்க, இதுக்கு முன்னாடியும் நம்ம பண்ணும்போது அது போட்டிருக்கோம். அப்போ என்னன்னா, இதில் மிக நுட்பமான விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட நிறைய பேர் வீட்டுக்கு வேலை செய்ய வர்றவங்க, இல்லாட்டி வீட்டில் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம வேலை ஆகணுன்றது மட்டும் இல்லை, அவர்களுக்கு உதவக்கூடிய தன்மையில் நம்ம இருக்கிறோமா? இப்போ இயல்பாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அனுபவம் பெற்ற டாக்டர்ஸோ இல்லாட்டி நர்சஸோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயல்பாகவே அந்த வேலையை செய்து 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 ஒரு அன்பு வந்து பெருகி இருக்கும். அவங்க எதை பார்த்தாலும் எதனா ஒன்று மாற்ற முடியுமா இவங்களுக்கு அப்படின்னு நினைக்கும். அப்போ இவங்க நுட்பமாக வந்து அந்த அந்த பாட்டில் சொல்லும் போது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த பாட்டில் உடனே தண்ணி குடிச்சிடாதப்பா, அதை ஒரு 2 நாளைக்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சிப்பு குடின்னும் போது அது அதனுடைய வீரியம் வித்தியாசமாக வேலை செஞ்சு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி. அப்போ அவங்க கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் நம்ம திரும்ப திரும்ப சொல்வது என்னென்னா, ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃப்ளவர் ரெமெடிஸ், ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் என்னன்னா உங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களை நீங்கள் குணப்படுத்துவதற்கான யுக்திகள். அதை கரெக்டாக கவனிச்சிங்கன்னா நல்லா உங்களை குணப்படுத்துறதுக்கு அவங்க கரெக்டாக பார்த்துருக்காங்க. அந்த ஜென்ஷன் வந்து காரணமான பயம் இல்லை, தேவையற்ற டிப்ரெஷன் ஒரு, அதுவும் அந்த டிப்ரெஷனுக்கு காரணமான ஒரு விஷயம் என் மகளாக இருக்குது. அப்போ என் மகளால் தான் வந்து எடுத்த உடனே மிகப்பெரிய சேஞ்சஸ் அவங்களுக்கு வந்திருக்கு. அடுத்த சொல்கிறாங்க, 1.5 மாதமாக இருந்த டிப்ரெஷன் அதை காரணம் கண்டுபிடிக்கும் பொழுது கண்டுபிடிச்சி ஒரே டோஸ் போட்ட உடனே எனக்கு வித்தியாசம் தெரிஞ்சுது அப்படின்னாங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான தகவல் நீங்கள் பதிவு வைக்க வேண்டியதுன்னா, இந்த அனுபவ புரிதல், இது ஒரு அனுபவமாக அதில் ஒரு புரிதல் அப்படின்னு என்னன்னா, இந்த மாதிரி நமக்கு கண்டிஷன்ஸ் வந்து ஓவர்லேப்பாக அடுத்தடுத்து மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே தெளிவான ஒரு முடிவுக்கு வராத போது ரெட் செஸ்னட்டும் வைல்டு ஓட்டும் போட்டு பாருங்கள், ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அந்த ரெட் செஸ்னட் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த அந்த டீலிங்க் பண்ணி, அந்த டிப்ரெஷன் டீலிங்க் பண்ணி கரெக்டாக டிப்ரெஷனுக்கான காரணம் என்னன்னு அதுவே இன்ட்யூஷனாக எடுக்க வச்சிருக்கு. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, நாம் சொல்வதற்கும் வெளியில் இருக்கிற சொல்வதற்கும் இருக்கிற விஷயம் என்பது முற்றிலும் வேற. நாம் வந்து அந்த அப்கிரேடட் வெர்ஷனில் இருக்கிறோம். 38 மனநிலைகள், அந்த மனநிலையில் ஆழ்ந்த புரிதல் இருக்கும் பொழுது எதனால் இது உருவாகுதுன்னு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக தொடர்ச்சியான ஒரு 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 பயணத்தில் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அப்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்க பொண்ணு ஃபாரின் போனதோ, இவங்க போனதோ, போன வருஷம் வந்து இங்கிலாண்டு, யூகே, அதை யூரோப் டூர் போயிட்டு வந்தாங்க. அப்போவும் வந்து சொன்னாங்க, இந்த ஃப்ளவர் ரெமடி என்னை ஃபாரின் டூர் ட்ரிப்பு கூட்டின்னு வந்துச்சு அப்படின்னு. அப்போது தொடர்ச்சியாக நம்மளோட பயணப்படுறவங்க நடுவில் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷன் மாதிரி குழப்பம் மாதிரி உருவாகும். அந்த டைமில் கரெக்டான ரெமடி கன்சல்ட் பண்ணி எடுத்து அதை பண்ணும் போது ஒரு வருஷம் 2 வருஷத்தில் நிறைய மாற்றங்கள் மாறுவதை நடப்பதை பார்க்குறோம். அதே நேரத்தில் மிகப்பெரிய ஹீலிங் ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் ஹீலராக வந்து உருவாகி உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் மாறுவதை நீங்கள் பார்ப்பீங்க. நாம் சொல்லுவது ஒவ்வொரு தகவலும் அனுபவத்தின் அடிப்படையில் பெறப்பட்ட தகவல் தான். ஏதோ ஒரு புத்தகத்தில் படித்த தகவலோ இல்லாட்டி நாமளாக அனுமானித்த தகவலோ இல்லை சொல்லணுன்ற தகவலோ கிடையாது. இப்போ கூட அனுபவ புரிதல், இவ்வளோ நாள் அனுபவ புரிதல் யாரும் என்கிட்ட சொன்னாங்க. இந்த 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 ட்ராவல் இருக்கு இல்லையா, அது அவங்க ஒவ்வொரு ரெமடியாக ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி வந்து சொன்னும் போது அவங்க சொன்ன தகவல்னா, உங்களுக்கு சொன்னால் இது சரியாக வரும், நல்ல தகவலோடு உங்கள்கிட்ட பேசணும் தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன், நல்ல தகவலோடு சொல்கிறேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாங்க. அப்போது மலர் தீர்வுகள், மலர் ஃப்ளவர் கான்ஷியஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா, உங்களுடைய கான்ஷியஸ் அவேக்கனிங் பண்ணோம். நீங்கள் பெரிதாக போற்றி கொண்டிருக்கிற, பயந்து கொண்டிருக்கிற, இல்லை உங்கள் பயத்தை ரொமான்டிசைஸ் பண்ணுறது, அதாவது நம்மளுடைய கவலைகளையும் நம்மளுடைய பயத்தையும் நம்மளுடைய இயலாமையும் பெருமைப்படுத்தின்னு இருக்கோம் நிறைய நேரத்தில். அதை வந்து பெருசுபடுத்தி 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 பெருசாக நாம தான் கஷ்டப்படுற மாதிரி, நாம தான் பயந்து நிற்க மாதிரி, நாம தான் நமக்கு தான் எல்லா அநீதியும் இழந்த மாதிரி இழைக்கப்பட்ட மாதிரிலாம் நினச்சிக்கிறோம். அதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய தீர்வு, ஒரு முக்கிய தகவலை அவங்க இன்னொன்று சொன்னாங்க. அவங்களுடைய நெருங்கிய டாக்டர், அவங்களுடைய மகள் மாதிரி இருக்கிற டாக்டரு ஒரு பிரச்சனை வந்தபோது இவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, அந்த டாக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் தான் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணுவீங்களே, இன்னொருத்தரை சொல்லி அவங்கெல்லாம் ஃப்ளவர் ரெமடி கொடுப்பாங்களே, அவங்கள ஏன் கன்சல்ட் பண்ணி நீங்கள் மாற்றக்கூடாது, அவங்க அதே இன்ஸ்டியூட்டில் டாக்டராக இருக்கக்கூடியது. அப்போது நிறைய இடத்துல இந்த ஹீலிங் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிற குணப்படுத்துதலை மலர்கள் மிக ஆழமாகவும் மிக நேர்த்தியாகவும் மிகவும் அதாவது பரந்தப்பட்ட நிலையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. இப்போது இந்த நிகழ்வுகளை இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, முத முதல்ல அவங்க என்கிட்ட பேசும்போது என் பொண்ணு வந்து ஃபாரின் போகணும், அவங்க டாக்டராக படிக்கணும், அவங்க வந்து அங்கே வேலை செய்யணுன்னாங்க. அது நடந்துச்சு. சேஃபான ஒரு இடத்துல இருக்காங்க, வீடு சேஃப் ஆயிடுச்சு, இவங்களுக்கு இருக்க டிப்ரெஷன் இதுவாகிடுச்சு. அப்போது அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லா மட்டத்துலேயும் அந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ஸு இவங்க ஒரு அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறதுனால கூர்ந்து ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி, அதாவது அதை புரிந்து கொண்டு, ஆராய்ச்சி கூட இல்லை, புரிந்து கொண்டு நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு சேனலுக்கு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க, பண்ணுங்க. ஏன்னா பலன் பெற்றவர்கள் உண்மையாக அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறீர்கள், அதை நிறுத்துறதே இல்லை, மிகப்பெரிய மாற்றத்தை உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அனுபவத்தை நீங்கள் பார்த்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனோட நுட்பத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மலர்கள் வந்து எப்பயும் நம்ம மலர்களோடு ட்ராவல் பண்ணுவதை நீங்கள் எப்பயுமே பார்த்துட்ருப்பீங்க.
அதனால் அந்த அம்மையாருக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன். அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ முக்கியம் இந்த தகவல்கள் என்பது. அது இது இது பகிரப்பட்டால் எவ்வளோ பேருக்கு நல்லா இருக்கும்னு. நம்மக்கிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே தயவுசெய்து போடுங்க சார் தான் சொல்கிறாங்க. நம்மளோட பிரச்சனைன்னு கூட அவங்க பார்க்கல, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மீண்டும் பல அனுபவங்களோடு பகிர்வோம். நன்றி.